சாட்சினா யாரு? சங்கீதக்காரர் சொல்றாரு, நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன். யாரு சாட்சினா? யாரு? நீங்க தான் சாட்சிகள், நான் தான் சாட்சி. சரிதானா? இந்த சாட்சியை பார்த்தோன்னே என்ன செய்ய, என்ன வருதா? களி கூறுதல். எப்படி களி கூறுதல் வருதா? திரளான செல்வத்தில் களி கூறுகிறது போல. இந்த உண்மை அனுபவம் உங்க வாழ்க்கையில சொந்தமாகட்டும். அல்லேலூயா. ஆமா, பிள்ளைகள் சாட்சியா வாழ்றதை கண்டு களி கூறுதல் கொண்டாட்டம் நிச்சயம் உண்டாகணும். கர்த்தர் சந்தோஷப்படுறாரு. ஆமா, சாட்சியா நான் உண்மையை சொல்லுவேன். என்னோட ஆராதிக்கிறவர்கள், என் குடும்பம், என் கிராமம், அது மட்டும் இல்லை, யார் ஒருவர் சாட்சியா வாழ்றாங்க, சாட்சி சொல்றாங்கன்னா உண்மையிலே கர்த்தருக்குள்ள களி கூறுவேன். அதுபோல ஒரு கர்த்தருடைய பிள்ளை சாட்சி இல்லாத, என்னோட ஆராதிக்காட்டும் பிரச்சனை இல்லை, சாட்சி இல்லாத வாழ்க்கை நான் பார்த்துட்டேன் கேட்டுட்டேன்னா அதை என்னால் சகிக்க முடியாது. உடனே அழுவ வந்துடும். ஏன்? கர்த்தருடைய பிள்ளை சாட்சி இல்லாம வாழ்றாங்களே. இதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இருக்கணும். சரிதானே? ஆமா, நம்மோட ஆராதிக்காட்டம் உள்ள கர்த்தரை தானே ஆராதிக்காங்க. சரிதானா? அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் சாட்சியா வாழதான் கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படிதானே? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு அப்படிதானே சொல்லியிருக்கிறாரு. சாட்சியா வாழத்தான் கர்த்தர் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. நமக்குள்ள ஒரு ஒளியை எதுக்கு வச்சாரு? பிரகாசிக்கத்தான் வச்சாரு. அல்லேலூயா. அதனால பிரகாசிப்போம். கர்த்தர் பெரிய கதை.
இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியை சொல்றாரு, உன் தலை உயர்த்தப்படும், உன் தலை உயர்த்தப்படும், உன் தலை உயர்த்தப்படும், உன் தலை உயர்த்தப்படும். உனக்கு துணையாளராய் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நீ ஏறி போகும்படி, தேவ சித்தத்தை செய்யும்படி பரிசுத்த ஆவியானவர் கரம் கொடுக்கிறாரு. இனி நான் அல்ல கிறிஸ்துவே, இனி நான் அல்ல, அதுதான் நீச்சல் ஆழம், அதுதான் நீச்சல் ஆழம். இனி நான் அல்ல கிறிஸ்துவே.